நேர்ச்சை பண்ணேன்னு சொன்னா லா யஅதி பி கைரின், ஒரு கைரையும் அது கொண்டு வராது, ஒரு நல்லதையும் கூட உனக்கு கொண்டு வந்து சேர்க்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு இப்னு உமர் அறிவிக்கிறாங்க. இது முஸ்லிம்ங்கிற கிதாபுல நேர்ச்சைங்கிற அத்தியாயத்துல இடம்பெற்றிருக்கிற ஒரு Hadhees. இன்னொரு Hadhees புகாரியில நேர்ச்சைங்கிற பாடத்துல இருக்குது. இன்னன் நதுர லா யுகத்திமு ஷையன் வலா யுஅகிரு. நேர்ச்சை செய்வது என்பது எந்த ஒன்றையும் முற்படுத்தவும் செய்யாது, பிற்படுத்தவும் செய்யாது. ஒரு 10 நிமிஷம் லேட்டா கூட ஆகலாம். அதாவது நேர்ச்சைங்கிறது எனக்கு என்னமோ ஏற்பட்டிருக்கு ஒரு நோய், இந்த நோயை தீர்வது வந்து ஒரு 4 நாள்ல தீர்றது, ஒரு 3.75 நாள்ல தீர்றதுக்காச்சும் நேர்ச்சை உதவுமான்னு அது கூட உதவாது. 4 நாள்ல தீரணும்னு நல்லா எழுதி வச்சான்னா 4 நாள்ல தீரும். ஒரு 5 நிமிஷம் முந்தி தீர்வதற்கு கூட இது யூஸ் ஆகாது. எப்படி சொல்றாங்க பாருங்க, எந்த ஒன்றையும் முற்படுத்தவும் செய்யாது. ஒரு நோய் தீர வேண்டி இருக்குது, முன்னாடி தீர்த்து விட்டுறாது, அல்லது பிற்படுத்தவும் செய்யாது. ஒரு நன்மை வர வேண்டி இருக்கிறது, ஒரு கேடு வர வேண்டி இருக்கிறது, நேற்று செஞ்சவன இன்னைக்கு வரக்கூடிய கேடு நாளைக்கு வந்துருமா, ஒரு நாள் தள்ளி போடுமான்னு தள்ளி போடாது. இன்னைக்கு உனக்கு கேடு வரணும்னு சொன்னா இன்னைக்கு தான் வரும். நேற்று செஞ்சாலும் இன்னைக்கு தான் வரும், நீ நேற்று செய்யாட்டாலும் இன்னைக்கு தான் வரும். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, வரக்கூடிய கேடுகள் வந்து கொஞ்சம் தள்ளி போய் வருமானா அது கூட வராது. அதாவது மொத்தமாவும் தடுத்து நிறுத்தாங்க நேர்ச்சை, நேரத்தையும் தள்ளி போடலாம். மொத்தமா நிறுத்திட்டாலும் பரவாயில்லை, நம்ம நேர்ச்சை செய்யலாம் ஆசைப்பட்டுக்கிட்டு. மொத்தமாவும் ஒரு நன்மை செய்யாது, அதே நேரத்தில் என்ன செய்யாதான் கொஞ்சம் லேட் ஆக்கி விடுமானா லேட் ஆகாது. லாயு கத்திமு செய்யன் ஒலாயு அஹிரு. நேர்ச்சை என்பது எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு காரியத்தையும் முற்படுத்தவும் செய்யாது, பிற்படுத்தவும் செய்யாது. அதனால விட்டுருங்க, வேணாம். நேர்ச்சை செய்யறதுங்கிற வழக்கம் வேணாம். அல்லாட்ட துவா செய்யுங்க, சும்மா செய்யுங்க, இதை தந்தா அதை தருவேங்கிறது வேணாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்து ஒரு அறிவுபூர்வமான சமுதாயமா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அழகான வழியை காட்டுறாங்க. இன்னொரு தடவை சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யஅதி இப்னு ஆதம நதுரு பிஷையின் லம் யகுன் குத்திர லஹு. ஒரு மனிதனுக்கு என்ன விதியில் எழுதப்பட்டதோ அது எழுதப்பட்டதை தவிர எழுதப்படாத எந்த ஒன்றையும் ஆதமுடைய மகனுக்கு நேர்ச்சை கொண்டு வந்து சேர்க்காது. உனக்குன்னு நல்லா எழுதிட்டான்ல, அதான் நேர்ச்சை செஞ்சாலும் அதான், செய்யலைன்னா அதான் வேஸ்ட் சொல்லுங்களா. ஒண்ணு செஞ்சாலும் அதுதான். சரி, துன்யாவுல ஒண்ணு நடக்கல, ஆகிரத்துல பெரிய சவாபு கிடைக்குமா? அதுவும் கிடைக்காது. யாராவது நேர்ச்சை செய்வார்களே ஆனால் அதுக்காக இவ்வளவு நன்மைன்னு ஒரு அதிசயம் யாராவது காட்ட சொல்லுங்க பார்ப்போம். ஒரு சுப்ஹானல்லாஹ் சொல்வதற்கு எவ்வளவு நன்மைகள் இருக்குது, ஒரு அல்ஹம்துலில்லாஹ்வுக்கு மார்க்கத்தில் எவ்வளவு நன்மைகள் சொல்லப்படுது. நேர்ச்சையை பொறுத்த வரைக்கும் துன்யாவுல உன் பயன் கிடையாது. நேர்ச்சி செஞ்சீங்களே அதுக்காக உனக்கு தர்றேன், அல்லாஹ் தரப்போறான்னா தரமாட்டான்.
நேர்ச்சி செஞ்சதுக்காக வேண்டி ஆகிரத்திலையும் நன்மை கிடையாதான், துன்யாவிலையும் கிடையாது. ஆனா மனுஷன் ஒரு வீக்கானவனா இருக்கான். இப்படி வேதனை வரும்போது என்னமோ சொல்லணும்னு நினைக்கிறான். முதல்ல அல்லாஹ் பேர்ல சொல்லி தொலைஞ்சிட்டு போ, ஒரு நாள் ஏழைக்கு சோத்தை கொடுத்துட்டு போ அப்படின்னு ஒரு வேண்டா வெறுப்ப அனுமதிக்குது Islam. Islam அது பெரிய விருப்பத்தோட சந்தோஷத்தோட அனுமதிக்கல, வேண்டா வெறுப்பாக என்ன செய்யுது, அனுமதிச்சு விட்டுருக்கு என்பதை இந்த Hadhees கள்ல இருந்து நம்ம என்ன செய்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். அப்ப முதல் விஷயத்தை விளங்கிக்கிறேன்னு, நேர்ச்சை என்பது ஒரு பெரிய சிறந்த வணக்கம் கிடையாது. அதை மார்க்க ஆர்வம் ஊட்டவே இல்லை. அதை செய்வதற்காக எந்த ஒரு நன்மையும் வாக்களிக்கப்படவே இல்லை, துன்யாவுலையும் இல்லை, ஆகரத்திலையும் இல்லை. அப்ப நம்ம எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சரி, அந்த கஷ்டத்தை நீக்குமாறு துவா செய்யலாம், கஷ்டத்தை நீக்குமாறு அல்லாஹ்ட்ட கெஞ்சலாம். ஆனா நீ நீக்குனா உனக்கு அதை தருவேன். நேர்ச்சை ரெண்டு விதமா செய்யலாம். எப்படி ரெண்டு விதமா? ஒன்னும் பொருளாதாரத்தை சம்பந்தப்படுத்தி நேர்ச்சி செய்யறது, இன்னொன்னு இபாதத்துகளை சம்பந்தப்படுத்தி நேர்ச்சி செய்வது. எனக்கு தலைவலி போனுச்சுன்னு சொன்னா ரெண்டு ரக்கா தொழுவேன், இது இபாதத்து சம்பந்தமான நேர்ச்சை. எனக்கு வயிற்று வலி போனுச்சுன்னா 3 நோன்பு வைக்குவேன், இது இபாதத்து சம்பந்தமான நேர்ச்சை. இந்த மாதிரி நேர்ச்சையும் சரிதான். அல்லது காசு பணம் என்ன, எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னா அல்லாவுக்கா நான் 10 ரூபா தர்மம் செய்வேன், 100 ரூபா செய்வேன், ஒரு ஆட்டை எடுத்து கொடுப்பேன், ஒரு மாட்டை எடுத்து கொடுப்பேன், இப்படியாக செய்வது பொருளாதார சம்பந்தப்படுத்தி. பொருளாதார சம்பந்தப்படுத்தி நேர்ச்சை பண்ணோம்னு சொன்னா அதை என்ன செய்யணும்? வணக்கத்தை நேர்ச்சை பண்ண என்ன ரெண்டாவது வருவோம். இந்த ரெண்டு நேர்ச்சையுமே மார்க்கத்துல என்ன இல்ல, நீனா விரும்பி ரெண்டரை காசு சும்மா தொழுவுறிய, அதுக்கு சவாபு இருக்குது. நீ கண்டிஷன் போட்டு தொழுவுறிய, அப்ப நீ என்ன அர்த்தம்? அல்லாஹ் உனக்கு இந்த வயித்த வலியை போக்கலன்னா தொழுவ மாட்டேன்னு அர்த்தம். இந்த ரெண்டரை காசு நீ தொழுவுறிய, உனக்கு இவ்வளவு அல்லாஹ் தந்திருக்கிறான் அதை நினைக்க மாட்டேங்கிற. எனக்கு வயித்த வலி போனா நான் ரெண்டரை காசு தொழுவேன் ஒரு நேர்ச்சை பண்ணுவாரா, வயித்த வலி போயிருமா, அதுக்காக ரெண்டரை காசு தொழுவுறான். இவன் தொழுவுறதுல ஒரு இஹ்லாஸ் ஒண்ணுமே கிடையாது, ஒரு சுயநலம், ஒரு கடவுளுக்கு செய்யணுங்கிற ஒரு பயமே அவனுக்கு கிடையாது. அப்படிங்கிற அடிப்படையில அது எடுத்துக்கொள்ளப்படுது. சும்மா தொழுவுற ரெண்டரை காத்துக்குள்ள தரஜா நேர்ச்சி செஞ்சுட்டு செய்யற அந்த ரெண்டரை காத்து கிடையாது. கடமையை நிறைவேற்றினா குற்றவாளி இல்லாம ஆயிக்கலாம் நிறைவேற்றணும்னா அவ்வளவுதான். இதை நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அதுக்காக எதுக்கு என்ன செய்யக்கூடாது, எது வந்தாலும் சரி அல்லாஹ்க்கு லஞ்சம் கொடுக்கிற மாதிரி டைப்ல உள்ள அந்த நேர்ச்சை பக்கம் போகக்கூடாது. துஆ தான் செய்யணும், அழுது அழுது பிரார்த்தனை தான் செய்யணும். இதை விளங்கிக்கிறணும். அது போக அந்த நேர்ச்சையிலையும் கூட சில கண்டிஷன்கள் இருக்குது. என்ன கண்டிஷன்? பாவமான விஷயங்களுக்கு நேர்ச்சை கண்டிப்பா செய்ய கூடவே கூடாது. செய்யறதா இருந்தா கூட எதுதான் செய்யணும்? நல்ல காரியங்களுக்கு தான் நேர்ச்சை செய்யணுமே தவிர பாவமான ஒரு காரியத்துக்கு என்ன செய்ய? சத்தியத்துக்கு சொன்னோம் இல்லையா போன வாரம், அல்லாஹ் மேல ஆணையா நான் அன்னைக்கு சுபு தொழுவ மாட்டேன், இது வந்து நேர்ச்சை கிடையாது. எனக்கு இந்த மாதிரி போனுச்சுன்னு சொன்னா நான் அவனை போட்டு உதைக்குவேன், இப்படி நேர்ச்சை பண்ணலாமா? இப்படி செய்யக்கூடாது. பாவமான கெட்ட காரியங்களை வந்து நேர்ச்சையில யூஸ் பண்ணோம்னு சொன்னா ரெண்டு தப்பா போயிடும். நேர்ச்சை செய்யறதுல ஒரு தப்பு வருது, ரெண்டாவது ஒரு பாவத்துக்கு போய் அல்லாஹ்க்கு நேர்ச்சை செய்யறாங்க போது அல்லாஹ் கிண்டல் பண்றான். அவ மார்க்கத்துல எது தடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மாதிரியான காரியங்களுக்காக நேர்ச்சை செய்யக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் நதர அன் யுத்தி அல்லாஹ யார் ஒருத்தன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற விதத்துல நேர்ச்சை செய்வானேயானால் ஃபல்யுதீஹு, அல்லாஹ் கட்டுப்படட்டும். செஞ்சுட்டு நிறைவேற்றணுங்கிறாங்க. செய்யக்கூடாதுதான். செஞ்சுட்டா என்ன? செய்யக்கூடாதுங்கிற பெரிய ஹராம்ங்கிற அடிப்படையில் உள்ளதல்ல, தவிர்ப்பது நல்லது. அப்படி நேர்ச்சி செய்து விட்டால் நிறைவேற்றி ஆகணும். ரெண்டு ரகா தொழுன்னு சொல்லிட்டீல, சொன்னதுக்காக வேண்டி அல்லாட்ட முன்னிலைப்படுத்தி ஒரு அக்ரிமெண்ட் போட்டதுக்காக வேண்டி நீ தொழுதான் தீரணும். அப்ப யார் ஒருத்தன் அல்லாஹ்வுக்காக வழிபட்டு நடப்பதாக கட்டுப்படுவதாக நேர்ச்சி செய்கிறானோ அவன் கட்டுப்பட்டு விடட்டும். ஒமன் நதர யுசியஹு, யார் ஒருத்தன் அல்லாஹ்வுக்கு பாவமான காரியத்தை செய்வதாக நேர்ச்சி செய்கிறானோ ஃபலா யுசிஹி, அவனுக்கு மாறு செய்து விட வேண்டாம். அப்ப அல்லாஹ்வுக்கு மாறு செய்யற விஷயத்தில் நேர்ச்சி பண்ணினால் நிறைவேற்றாத, அல்லாஹ்வுக்கு நன்மையாக இருக்கிற காரியத்தில் நீ செய்வதாக இருந்தால் அதை நிறைவேற்று என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுவும் புகாரியில நேர்ச்சைங்கிற பாடத்துல இருக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. அது போக இன்னொன்னு கவனிக்கணும். இந்த கடவுளுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய வணக்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எதுவுமே நமக்கு வந்து கஷ்டம் தர்ற வணக்கத்தை தரவே இல்லை. கிறுக்குத்தனமான வணக்க இபாதத்து நமக்கு என்ன செய்யல, Islam நம்ம மேல சுமத்தவே இல்லை. ரொம்ப அற்புதமான வணக்கங்களா சுமத்தி இருக்குது. இந்த நேர்ச்சையின் மூலமா என்ன பண்ணிடுறான் மனுஷன், அவனா தானே செய்யறான். இது மார்க்கத்துல இல்லாத ஒண்ணு தானே செய்யறான். இதுல என்ன பண்றான், அல்லாஹ்வுக்கு விருப்பம் நினைச்சுக்கிட்டு தன்னை தானே வருத்தி கொள்ளக்கூடிய விதமாகவெல்லாம் நேர்ச்சி செய்ய ஆரம்பிச்சிடறான். தன்னை தானே கஷ்டப்படுத்திக்கிறது. எந்த Quran ல இப்படி சொல்லப்பட்டிருக்காது, எந்த ஒரு Hadhees இலும் சொல்லப்பட்டிருக்காது. தன்னைத்தானே வருத்தி கொள்ளும் விதமாகவெல்லாம் நான் எனக்கு வந்து அல்லாஹ் வந்து என் தலைவலியை போயிட்டான்னு சொன்னா ஒரு நாள் பூரா ஒத்த கால நிப்பேன் அப்படிங்கிறான். ஒத்த கால நின்றான்னு ரெண்டு கால நின்றான்னு என்ன அல்லாவுக்கு என்ன இருக்குது? இப்படிலாம் ஒருத்தன் செஞ்சிடறான், நேற்று செஞ்சிடுறது. அல்ல நல்ல காரியத்தை என்ன செய்வான், எனக்கு வந்து அல்லாஹ் வந்து குணமாக்கிட்டான்னு சொன்னா இங்க மெட்ராஸ்ல இருந்து நான் மக்கா வரைக்கும் நடந்தே போவேன், இது உனக்கு தேவையா நடக்குமா? இது இப்படி உன்னை கஷ்டப்படுத்த சொல்லுதா மார்க்கம்? வசதி இல்லாட்டி அந்த காலத்துல நடந்து போனாங்க சரி, உனக்கு என்னென்ன வாய்ப்புகள் எல்லாம் தந்திருக்காங்க யூஸ் பண்ணிக்கிறணும். அப்ப மனிதன் நேர்ச்சைங்கிற பேர்ல வந்து தனக்குத்தானே சிரமங்களை தூக்கி கொடுறான் பாருங்க, தனக்குத்தானே கிறுக்குத்தனமான நடவடிக்கைகளை செய்யறான் பாருங்க. இதுகளை எல்லாம் Islam எப்படி பார்க்குது அதை நம்ம கவனிக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது மிம்பர்ல குத்பா ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேடையில நின்று சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இது புகாரியில நேர்ச்சைங்கிற பாடத்துல நீங்க பாத்துக்கலாம். அப்ப சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கும்போது வெளியே ஒரு ஆள் நிக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்துறாங்க, மக்கள் எல்லாம் உள்ள உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு ஆள் வெளியே ஒரு ஆள் நிக்கிறார், உட்காராம வெயில்ல நிக்கிறார். இங்க இருந்து பார்த்தா தெரியுது. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, ஏன் அந்த ஆள் யார் அவர் ஏன் நிக்கிறாரு? கொஞ்ச நேரம் நின்றா தற்செயலா நின்ற மாதிரி தெரியல, பர்பஸா நிக்கிற மாதிரி தெரியுது. ரொம்ப நேரம் பார்த்துட்டு இவன் நின்றுகிட்டே இருக்க பார்த்தா நிக்கணும்னு நிக்கிற மாதிரி தெரியுது, என்னப்பா அந்த ஆள் ஏன் நிக்கிறாருன்னு கேக்குறாங்க. உரையை நிப்பாட்டிட்டு, ஜும்மா உரைய Bayan ை நிப்பாட்டிவிட்டு என்னத்துக்கு அந்த ஆள் நிக்கிறாரு கேக்குறாங்க. அப்ப மக்கள் எல்லாம் சொல்றாங்க, அவருக்கு பேர் அபு இஸ்ராயிலு, அவர் பேர் வரைக்கும் சொல்றாங்க. அவர் வந்து எப்பவும் நின்றுகிட்டே இருக்கிறன்னு நேர்ச்சை பண்ணிட்டாரு, உட்காரவே மாட்டேன்னு நேர்ச்சை பண்ணிட்டாராம். நான் உட்காருவதே கிடையாது. எத்தனை நாள் போட்டாரு தெரியல, நான் இத்தனை நாளைக்கு என்ன செய்ய மாட்டேன், உட்கார மாட்டேன், நின்னுகிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு நேர்ச்சை பண்ணிட்டாரு. மேலும் நிழல் இருக்குல்ல, நிழல் வந்து என் மேல படுற மாதிரி இருக்க மாட்டேன், வெயில்ல தான் காய்வேன். அவர் என்ன நேர்ச்சை பண்ணிட்டாராம், உட்காரவும் மாட்டேன், நிக்கத்தான் செய்வேன், ஆனா உழுவுற வெயில்ல என் மேலதான் உழுவணும், நிழலை அனுபவிக்க மாட்டேன். ராத்திரி ஆனா வேண்டாம், நிழல் வெயில் இல்லாதனால நிழல் இருப்பானே தவிர வெயில் வந்துருச்சுன்னா வெயில்ல நிப்பேன், வெயில் இருக்கும்போது நிழலுக்கு போக மாட்டேன், வெயில்ல தான் காய்வேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு விருப்பம் நினைச்சிட்டாரு இவர். இவர் என்ன நினைச்சிட்டாரு, முஸ்லீம் தான் இவரும், Islam த்துக்கு வந்தவர் தான், அவருக்கு விளங்கல. அந்த காலத்துல கடவுளுக்கு அப்படிலாம் பண்ணாங்கல்ல, நீங்க இன்னைக்கு பாக்குறீங்கல்ல, கடவுளுங்கிற பேர்ல என்னென்னலாம் பண்றாங்க, நாக்க குத்திக்கிறாங்க, மூக்க குத்திக்கிறாங்க, அழகு அழகுன்னு சொல்லி தொங்குறாங்க. அப்படியே பாக்குறீங்களா, இந்த பக்கம் ஈட்டியை குத்தி இந்த பக்கம் கொண்டு வர்றாங்க, அதெல்லாம் பாக்குறீங்கல்ல. கடவுளுக்குன்னு சொல்லி நிர்வாணமா பாருங்க, லட்சக்கணக்கான மக்கள் கூடுற இடத்துல.